கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை நீதிமொழிகள் 3:6. உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். Proverbs 3:6. Acknowledge him in all your ways and he will direct your path. அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் எங்கேயாவது கடந்து போகும் பொழுதும் வரும் பொழுதும் யாரை நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் கணவரையா, மனைவியையா, அன்பு பிள்ளைகளையா? இல்லை, இல்லை, கர்த்தரை நினைத்து கொள்வோம். ஜெப சிந்தையோடு காணப்படுவோம். நாம் செய்யும் சகலவற்றையும் அவர் வாய்க்க பண்ணுவார். ஆமென்.
அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அருமையான ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். பாதுகாப்பற்ற உணவுகளால் குழந்தைகள் பாதிக்கப்படாமல் இருக்க தேவனாகிய கர்த்தர் நீங்கள் கிருபை செய்யுங்க. வீட்டிலோ வீட்டுக்கு வெளியே உணவகங்களிலோ செய்யப்படும் உணவுகள் சிறு பிள்ளைகளுக்கேற்ற பெரியவர்களுக்கேற்ற பாதுகாப்பான முறைப்படி செய்யப்பட தேவனாகிய கர்த்தர் நீங்கள் கிருபை செய்யுங்க. கலப்படமான உணவுகளை செய்கிற தலைவர்களை நீங்கள் திருத்த வேண்டுமாய் செபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே இந்த ஜெப குறிப்பை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். நீர் பிள்ளைகளை பெரியவர்களை பாதுகாத்தருளும். உணவுகள் ஆசீர்வாதமாக காணப்பட ஆண்டவரே கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.